தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மயன் அவன் வந்து அந்த நெருப்பிலிருந்து தப்பிப்பதற்காக ஓடி வருகின்றான். அசுரர்களும் அந்த வனத்துக்குள்ள இருக்காங்க. அவர்களும் வந்து இந்த அஸ்திரங்களினால் அழிகின்றார்கள். அந்த மயனை அழிப்பதற்கு கிருஷ்ணர் வந்து வில்லை ஏவுகிறார். ஆனா அந்த நேரத்துல மயன் என்ன பண்றான், அர்ஜுனனை பார்த்து என்னை காப்பாத்து அப்படின்றான். அப்ப அர்ஜுனன் வந்து அவனுக்கு அபயம் கொடுக்கிறான். அதனால கிருஷ்ணர் என்ன பண்றாரு, மயனை மட்டும் அழிக்காமல் விட்டு விடுகின்றார். இந்த மயன் தான் வந்து அசுரர்களில் இருக்கும் அந்த ஒரு, நமக்கு தெரியும் மயன் எப்பேற்பட்ட டேலண்ட் உடையவர் அப்படின்னு, இது இவங்களுக்கும் தெரியும். அபயம் கேட்டான், அர்ஜுனன் கொடுத்துட்டார். அதனால கிருஷ்ணன் வந்து அவரை தப்பிக்க விட்டு விட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சார்ங்கக பட்சிகள் அப்படின்னு சொல்றாங்க, குருவி குஞ்சுகள். அந்த 4 குருவி குஞ்சுகள் மட்டும் தப்பிக்கின்றன. மீதி எல்லா உயிரினங்களும் அழிந்து விடுகின்றன. ஆனா அந்த 4 பட்சிகள் மட்டும் தப்பிக்கின்றன. ஒட்டு மொத்தமா பார்க்க போனா இந்த காண்டவ வனம் அதை எரிக்கும் பொழுது தப்பித்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து அஸ்வசேனன், தக்ஷகனுடைய மகன். தக்ஷகன் வந்து குருஷேத்திரம் போயிட்டான், அதனால அவன் தப்பிச்சிட்டான், அந்த வனத்துல இல்லை. அடுத்தது வந்து இந்த மயன், அசுரர்களிடம் இருந்தவன், அவன் தப்பிக்கின்றான். அவனுக்கு வந்து அர்ஜுனன் அபயம் கொடுக்கின்றான். அடுத்தது இந்த 4 சார்ங்கக பட்சிகள், அந்த குருவி குஞ்சுகள், அந்த குஞ்சுகள் தப்பிக்கின்றன. அந்த குருவியுடைய அம்மாவும் வந்து தப்பித்து போய் விடுகிறது, பின்னாடி வரப்போது, அதை நம்ம பார்க்க போறோம். இவங்க மட்டும்தான் அந்த வனத்திலிருந்து, அந்த நெருப்பிலிருந்து தப்பிக்கின்றனர். தொடர்ந்து 15 நாட்கள் அந்த வனம் எரிகின்றது. அக்னி வந்து அந்த காண்டவ வனத்தை எரித்து புசிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அஸ்வசேனன் தப்பிச்சான் அப்படின்னா நமக்கு புரியுது, ஏன்னா இந்திரன் வந்து அவனை காப்பாற்றுவதற்காக அர்ஜுனனை மயங்க செய்தான் அப்படின்னு பார்க்கிறோம். மயன் தப்பிச்சான் அப்படின்னு சொன்னா அவன் அர்ஜுனன் கிட்ட அபயம் கேட்டான். ஆனால் அந்த 4 குருவி குஞ்சுகள் மட்டும் எப்படி தப்பித்தது? மற்ற எல்லா பறவைகளும் அந்த நெருப்பிலே இறந்து விட்டது. அப்படி வந்து தப்பித்து பறக்கணும் அப்படின்னு போனா கூட அர்ஜுனன் வந்து அம்பெய்தி எல்லாவற்றையும் வந்து வீழ்த்தி விட்டான். இந்த குருவி குஞ்சு, பறக்க கூட தெரியாத இறகு முளைக்காத குருவி குஞ்சுகள், இவை எப்படி தப்பித்தன அப்படின்னா இதற்கு ஒரு சரித்திரம் இருக்கின்றது. மந்தவாளர் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து அந்த நியமங்கள் தவறாமல் இருந்தவர். அதுக்கப்புறம் மேல்லோகம் போகும்போது நிறைய உலகங்கள் அவருக்கு வந்து அடைக்கப்பட்டிருந்தன. அப்போ அவர் கேட்கிறாரு, நான் வந்து எல்லாம் நியமப்படி தானே செய்தேன், யாக யஜ்ஞங்கள் சாஸ்திரோக்தமா எல்லாத்தையும் நான் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கச்சே எனக்கு வந்து ஏன் இந்த உலகங்கள் இன்ஆக்சசிபிளா இருக்கு, அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னும் போது அப்ப சொல்றாங்க, எல்லாருக்கும் வந்து 3 கடன்கள் இருக்கின்றன.
அதை எப்படி தீர்க்கணும் அப்படின்னா, இந்த சாஸ்திர சம்பந்தமான கடமைகளை செய்வது, அதுக்கப்புறம் பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் சந்ததிகளை உருவாக்குவது, இந்த 3 கடமைகள் இருக்கின்றன. இந்த சாஸ்திர சம்பந்தமானது அப்படின்னு சொன்னா அந்த நியதிகள் வந்து யாக யஜ்ஞங்கள் செய்வது, அதை நீங்க செஞ்சிட்டீங்க. பிரம்மச்சரியம் அப்படின்றது வந்து குருகுலத்துல சேரும்போது அந்த கடமை தீரும். ஆனா அதுக்கப்புறம் இந்த சந்ததிகள் அப்படின்றது கிரகஸ்தனாக வேண்டும். நீங்க அதை பண்ணல, புத் என்ற நரகத்திற்கு செல்வதிலிருந்து காப்பாற்றுபவன், அதனால தான் அவனு புத்திரன் அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கு வந்து சந்ததி இல்லை, புத்திரர்கள் இல்லை அப்படின்றதுனால உங்களால இந்த உலகங்களை அடைய முடியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த மந்தபாலர் யோசிக்கிறார், விரைவிலேயே சந்ததிகளை உருவாக்க வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மனுஷ பிறவியா எடுத்து அதுக்கப்புறம் பிரம்மச்சரியம், இத்தனை வருஷங்கள் கழிந்து அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கின்னு அது சரி வராது. அப்போ வந்து ஒரு பட்சியாக போயிட்டோம் அப்படின்னு சொன்னா விரைவிலேயே சந்ததி உண்டாகும் அப்படின்னு ஒரு சார்ங்கக பட்சியாக உருவாகி இந்த ஜரித்தை அப்படின்ற ஒரு பெண் பட்சி அதனுடன் சேர்ந்து 4 குஞ்சு பிறக்கின்றது. அது முட்டையாக இருக்கும் பொழுதே அவர் என்ன பண்ணிடுறாரு, அங்கிருந்து கிளம்பி போய் விடுகின்றார். போயிட்டு லபிதை அப்படின்றவளோட அவர் இப்ப இருக்காரு. இந்த நேரத்துல தான் வந்து அந்த காண்டவவனம் எரிகின்றது அப்படின்னும் போது அந்த மந்தபாலர் அக்னியை வேண்டுகிறார். நீதான் உலகத்தை படைப்பவன், நீதான் உலகத்துல எல்லாவற்றிலும் இருக்கின்ற அந்த ஹோமங்களில் கொடுக்கப்படும் ஹவிசை இந்திரனிடம் கொண்டு சேர்ப்பது நீதான் அப்படின்ட்டு அக்னியை பத்தி அவருடைய குணங்களை பத்தி எல்லாவற்றையும் அவர் சொல்லிவிட்டு, அந்த சந்ததிக்காகத்தான் நான் இப்படி வந்தேன், அந்த சார்ங்கக பட்சிகளாக 4 குஞ்சுகள், அதை வந்து நீ காப்பாத்தணும் அப்படின்றாரு. அக்னியம் வந்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வாக்கு கொடுத்து விடுகின்றார். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அந்த 4 குஞ்சுகள் இருக்கு இல்லையா, அந்த குஞ்சுகளுடைய தாய்ப்பறவை ஜரித்தை, அது வந்து இந்த நெருப்பு அப்படியே சுத்தி சுத்தி வருது. இதை பார்த்த உடனே அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நீங்க 4 பேரும் இறகு முளைக்காத குஞ்சுகள், இதுல மூத்தவன், அதுக்கப்புறம் இரண்டாமவன், மூணாவன், நாலாமவன் இப்படி இருக்கீங்க. இதுல நான் யாரை விடுவேன், யாரை எடுத்துட்டு போவேன்? 4 பேரையும் எடுத்துட்டு பறக்கிற அளவுக்கு எனக்கு சக்தி கிடையாது. அதுக்காக ஒருத்தரை விட்டுட்டு இன்னொருத்தரை எடுத்துட்டு போக முடியுமா? எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு அழும்போது அப்போ அந்த குருவி குஞ்சுகள் அது வந்து தாய் பறவை கிட்ட சொல்லுதான், அம்மா நீ இங்கேருந்து தப்பிச்சு போயிரு, ஏன்னா சந்ததிக்காகத்தான் வந்து அப்பா இங்க வந்தார், நீ இருந்தியானா சந்ததியை உருவாக்கலாம், ஆனா எங்களுக்காக நீ உயிரை விட்டியானா சந்ததி இல்லாமல் போய்விடும், அதுக்கப்புறம் அவர் இவ்வளவு தூரம் வந்ததுக்கே புரோஜனம் இல்லாம போயிருமே, அதனால நாங்க போனா பரவாயில்ல, நீ உயிரை காப்பாற்றிக்கொள், நீ இங்கிருந்து கிளம்பி விடு அப்படின்றார். அப்போ அந்த தாய்ப்பறவை ஜரிதை என்ன சொல்லுது, இல்ல எனக்கு மனசு வரல, அப்போ நான் ஒண்ணு செய்யறேன், இங்க கீழே எலி வலை ஒண்ணு இருக்கு, நீங்க அந்த வலைக்குள்ள போயிடுங்க, நான் வந்து வெளியில அந்த மண்ணை போட்டு மூடிடுறேன், நெருப்பெல்லாம் அணைந்த பிறகு நீங்க அந்த வலைக்குள்ளேருந்து வெளில வாங்க, தப்பிச்சிக்கலாம், நானும் வந்து அதுக்கப்புறமா திரும்பி வரேன் அப்படின்னு அந்த தாய்ப்பறவை கூறுகின்றது. அப்போ இந்த 4 பறவைகள்ல மூத்த பறவை என்ன சொல்லுதுன்னா, இல்ல இல்ல, அந்த எலி வலை அப்படின்னும் போது உள்ள எலி இருக்கும் இல்லையா, அது எங்களை தின்னுடுமே. இதுல ரொம்ப அருமையாக ஒரு வார்த்தை கூறுகிறார். அதாவது சந்தேகம் இல்லாத மரணத்தை காட்டிலும் சந்தேகமான மரணம் அப்படின்றது பரவாயில்ல. அதாவது இது எப்படி நம்ம அர்த்தம் எடுத்துக்கணும் அப்படின்னா, அங்க வலைக்குள்ள போறோம் அப்படின்னு சொன்னா மரணம் நிச்சயம். ஆனா அப்படி இல்லாமல் நமக்கு இதுல தப்பிப்போமா மாட்டோமா அப்படின்னு முழுமையா தெரியாது. ஆனாலும் அங்க நிச்சயம் இங்க நிச்சயம் இல்லை அப்படின்னும் போது இதுதான் பெட்டர் சாய்ஸ் அப்படின்னு, இல்லை இப்படியே இருக்கலாம் அப்படின்னும் போது அப்ப அந்த தாய் பறவை கூறுகிறது, இல்ல இல்ல, அந்த வலைக்குள்ள இருந்த எலிய ஒரு பருந்து தூக்கிட்டு போயிடுச்சு, நான் பார்த்தேன், அதனால அதுக்குள்ள எலி இல்லை அப்படின்னும் போது, அம்மா நீ வந்து எங்களை தைரியப்படுத்துவதற்காக இல்லை வந்து எங்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுப்பதற்காக நீ இந்த மாதிரிலாம் உபச்சார வார்த்தைகள் சொல்லிட்டு இருக்க, அந்த எலி போனா என்ன, உள்ள வேற எலிகள் இருக்கலாம். அடுத்தது நெருப்புல சாகிறதே வந்து உத்தமம், எலிகளால சாவறது அப்படின்றது அந்த அளவுக்கு சரியில்லை, அதனால நாங்க இங்கேயே இருக்கோம், நீ போய்விடு அப்படின்றது. அதுக்கப்புறம் ஒரு வழியா மனதை தேர்த்தி கொண்டு அந்த ஜரிதை அப்படின்ற பறவை வந்து அங்கிருந்து கிளம்பி போய் விடுகின்றது. இப்போ இந்த 4 குஞ்சுகள் மட்டும் இந்த இடத்துல இருக்கு. அப்போ அக்னி அப்படியே சுற்றி வளைக்கின்றது. அதுல அந்த ஒரு பறவை, அந்த 4 பறவைக்கும் 4 பெயர்கள் வச்சிருக்காங்க. அதுல ஒரு பறவைக்கான பெயர் துரோணன் அப்படின்னு. அக்னி கிட்ட வரும்போது அந்த துரோணன் அப்படின்ற அந்த பறவை அக்னியை பார்த்து பேசுகின்றது. இதே மாதிரி நீங்க தான் வந்து இந்த உலகத்துக்கு உற்பத்திக்கு காரணமானவர், நீங்க அப்படி இப்படி அப்படின்னு அதையெல்லாம் சொன்ன உடனே அக்னி, ஆமா நம்ம வந்து அந்த வாக்கு கொடுத்தமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 பறவைகளை மட்டும் ஒன்றும் செய்யாம ஒதுங்கி போயிடுறார். இப்படித்தான் அந்த 4 பறவைகளும் தப்பிக்கின்றது. இப்போ இந்த பறவைகளுடைய தாயார் அந்த நெருப்பெல்லாம் எரிந்து முடிந்த பிறகு அதன் பிறகு இங்க வராங்க. அந்த 4 குஞ்சுகள் மட்டும் அந்த சத்தம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா அந்த குஞ்சுகளுடன் வந்து சேர்ந்து விடுகிறாள். இந்த நேரத்துல அந்த மந்தபாலர் அவருக்கு வந்து என்னதான் அக்னி கிட்ட அவர் வேண்டிக் கொண்டார், அக்னி வந்து உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் அவருக்கு மனசுக்குள்ள கலக்கம். அந்த லபிதை அவ கூட இருக்கா இல்லையா, அவகிட்ட சொல்றாரு, இல்லை அந்த குருவி குஞ்சுகள் அதெல்லாம் வந்து என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல அப்படின்னும் போது அந்த லபிதை சொல்றா, நீங்க வந்து அக்னி தேவர்கிட்ட கேட்டீங்க, அவர் வந்து உங்களுக்கு வாக்கு கொடுத்து விட்டார், அந்த வாக்கை அவர் மீற மாட்டார். ஆனா உங்களுக்கு ஜரித்தையை விட்டு வந்தாலும் அவ மேலத்தான் பிரியம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன், என் மேல உங்களுக்கு பிரியம் இல்லை, அதனால நீங்க அங்கேயே போங்கோ அப்படின்னு சொல்றான். அப்போ மந்தபாலர் சொல்றாரு, நான் வந்து இந்த சந்ததிக்காகத்தான் இந்த உலகத்துல சஞ்சரிக்கிறேன், ஆனா நீ இதை போய் தப்பா எடுத்துட்டு பேசுறிய அப்படின்ன உடனே லபித்தை தன்னுடைய தவறை உணர்கிறாள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மந்தபாலர் அந்த பறவை குஞ்சுகளை தேடி வருகின்றார். அங்கதான் அந்த ஜரித்தை வந்து அந்த குஞ்சுகளுடைய சத்தத்தை கேட்டு அங்கு வந்து சேர்ந்துட்டா. அந்த பறவைகளை எல்லாம் குஞ்சுகளை எல்லாம் அணைத்துக் கொள்கிறாள், கண்ணீர் சொரிகிறாள். அந்த நேரத்தில் மந்தபாலரும் அங்கு வருகின்றார். வந்த உடனே இந்த 4 குஞ்சுகளும் இந்த மாதிரி, தந்தையே உங்களால் நாங்க வந்து சிறகு முளைக்காத பறவைகளாக இருந்தாலும் தப்பித்தோம் அப்படின்னு உங்களை நமஸ்கரிக்கிறோம் அப்படின்றாங்க. மந்தபாலருக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த பறவை குஞ்சுகள் தப்பித்து விட்டன அப்படின்னு. அப்புறம் ஜரிதையோட பேசி கொண்டிருக்கிறார். அப்ப கேட்கிறாரு, இதுல மூத்தவன் யாரு, இரண்டாம் அவன் யார், மூன்றாம் அவன் யார், நான்காம் அவன் யார், என்ன நான் கேட்கிறேன், நீ ஒண்ணுமே மறுமொழி பேசாமல் இருக்கின்றாயே ஜரித்தை அப்படின்றார். அப்போ ஜரித்தை சொல்றா, ஜேஷ்டன் யாராக இருந்தால் அவனால் உங்களுக்கு ஆவதென்ன, இரண்டாம் அவன், மூணாம் அவன், நாலாம் அவன் அவர்களால் உங்களுக்கு ஆவதென்ன, எங்களையெல்லாம் விட்டுட்டு நீங்க லபிதையோட கூட போயிட்டீங்க இல்லையா, இப்ப இதெல்லாம் ஏன் கேட்குறீங்க அப்படின்றா. அப்போ மந்தபாலர் சொல்றாரு, இல்ல மாற்றாள் இருக்கிறாள் அப்படின்னும் போது நீ இந்த மாதிரி பேசுற, இது உலக நீதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கணவனை மனைவி நடத்துவது அப்படின்றதுக்கு வந்து இன்னும் சில உதாரணங்களையும் கூறுகின்றார். அருந்ததியே வந்து வசிஷ்ட மகரிஷி எப்படி நடத்தினாள் அப்படின்றதையும் சொல்லிட்டு, மனைவி அப்படின்னு நம்பிக்கை வைக்கக்கூடாது, பிள்ளைகள் பிறந்த பிறகு அந்த கணவனால் ஆகின்ற காரியம் என்ன அப்படின்னு மனைவி நினைப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளை தேற்ற ஆரம்பிக்கின்றார் மந்தபாலர். இது சம்பந்தமா நிறைய கேள்விகள் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை கேள்வி நேரத்தில் டிஸ்கஸ் பண்ணலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.